தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் திண்டுக்கல் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம். தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் திண்டுக்கல் மாவட்ட கலந்தாய்வு கூட்டமானது மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் 26 Feb 2025 புதன்கிழமை அன்று நடைபெற்றது. ஆணைய தலைவர் அருட்தந்தை சோ. ஜோ அருண் சேசா அவர்கள் தலைமையேற்று சிறுபான்மையினரின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கோரிக்கைகளில் குறிப்பாக பௌத்த மதத்தை சார்ந்த வயதான முதியோருக்கு வீட்டிற்கே சென்று ஆதார் அட்டை பதிவு செய்தது, சிறுபான்மையின மக்களின் நிலத்திற்கு பாதுகாப்பு அளித்து உரிமைகளை நிலைநாட்டியது, வக்கம்பட்டி சிறுபான்மையின மக்களின் சமுதாய பிரச்சினைக்கு உரிய பாதுகாப்பு வழங்கியது போன்ற 70% கோரிக்கைகளை ஆய்வுக் கூட்டத்திலேயே அரசு அதிகாரிகளின் உதவியோடு உடனடி தீர்வுகள் கண்டது அனைவராலும் பாராட்டப்பட்டது. ஆய்வுக் கூட்டத்தின் நிறைவாக சிறுபான்மையின பயனாளிகளுக்கு பல லட்சம் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆணைய தலைவர் வழங்கினார்.